தலைவர் Rajinikanth அவர்கள் அன்று மேடையில் பேசினப்போ துரைமுருகன் வந்து வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சார். அதன் பிறகு அந்த விஷயங்கள்லாம் சைலண்ட்டாக மாறிடுச்சு. இப்போ மீண்டும் துரைமுருகன் ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. இளைஞர்களுக்கு வழிவிட்டாக வேண்டும், இளைஞர்கள் அரசியலுக்கு வர வேண்டும், கொள்கை பிடிப்போடு இருக்க வேண்டும், இளைஞர்கள் தான் வருங்கால கட்சியின் பலம், அவர்களுக்கு வழிவிட்டாக வேண்டும், இளைஞர்கள் கட்சிக்கு வந்தவுடனே எதுவும் கிடைக்குமா என்று எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்னு அமைச்சர் துரைமுருகன் வந்து பேசியிருக்காரு. தலைவர் அன்று மேடையில் பேசிய விஷயம் வந்து திமுக கட்சியில் எந்த அளவுக்கு ஒரு பூதாகாரமாக வெடிச்சிருக்கு அப்படின்னு பாருங்கள். அன்று துரைமுருகன் வந்து நடிகர்களை பற்றி, அதாவது வயசான நடிகர்கள்லாம் பல்லு போன பிறகு நடிக்கிறாங்க அப்படி இப்படின்லாம் பேசியிருந்தார். அதன் பிறகு தலைவர்கிட்ட மன்னிப்பும் கேட்டார். இப்போ வந்து இளைஞர்களுக்கு வழிவிட வேண்டும் அப்படின்னே ஓப்பனாக பேசியிருக்காரு. இதுதான் Superstar Rajinikanth அவர்களுடைய பவர். அதாவது அவர் வந்து அரசியலை விட்டுருக்கலாம், ஆனால் அரசியல் அவரை விடல. அரசியலே இல்லாத ஒரு நபர் வந்து இந்த அளவுக்கு அரசியலில் ஒரு மாபெரும் கட்சியை இந்த அளவுக்கு ஒரு ஆட்டம் காண வைக்க முடியும் அப்படின்னா அது தலைவர் Rajinikanth அவர்களால் மட்டும்தான் முடியும்.